சென்னையில் தொடர்ந்து காற்றின் தரம் மோசமடைந்து வருகிறது. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், வானிலை ஆய்வாளர்கள் தொடர்ந்து கவலை தெரிவிக்கக்கூடிய வகையிலான ஒரு மோசமான நிலையை எட்டியிருக்கிறது. நம்முடன் வானிலை ஆய்வாளர் திரு பிரதீப்ஜான் இணைகிறார். வணக்கம் திரு பிரதீப்ஜான், இந்த நிலையை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக ரெண்டு காரணம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காற்று வடகிழக்கு பருவமழை, அதாவது கிழக்குலேருந்து வீசுகின்ற காற்றானது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த வேகத்தில் வீசுகிறது நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்கள் வெளியில பார்த்தீங்கன்னா இப்போ காற்றே ஒரு இலை கூட அசையாத மாதிரி தான் நமக்கு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அந்த ஃபாக்ன்னு சொல்றது வந்து நம்ம வரதை இப்போ காமனாக பார்க்குறோம். அதே நேரத்தில் ஹை ப்ரெஷர், ஸோ ஹை ப்ரெஷர்ன்றது அப்படியே லோ ப்ரெஷர் காற்றழுத்த பகுதிக்கு எதிரான ஒன்று. அப்போ என்ன ஆகும்னா இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்கும்போது இந்த மாதிரி பனிமூட்டம் இருக்கிறது இருக்குது. இது ஃபுல்லாகவே நமக்கு அது கிழக்கு அதாவது ஆந்திராவோட இதுலேருந்து நமக்கு அப்படியே வட தமிழகத்தில் உள்ள கரையோரம் எல்லா பகுதிகளுமே இந்த ஃபாக் இருக்கிறத நம்ம பார்த்தோம். இது அடுத்த 2-3 நாட்களுக்கு நமக்கு இதே மாதிரி தான், இதே பேட்டர்ன் தான் இருக்குது. ஸோ நாளைக்கும் இதே மாதிரி நமக்கு தொடர்ந்து ஃபாக் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ ஒரு புறம் பனிமூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும், அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இப்போ போகியால் உருவாகியிருக்கக்கூடிய அந்த நெருப்பு புகை இருக்குல்ல, அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா காற்றின் தரமும் மோசமடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லை, அதுக்கு வந்து இப்போ நம்ம இப்போ சப்போஸ் எரிச்சிருந்தாங்கன்னா நம்ம கிழக்குல இருந்து காற்றே இல்லாதனால டிஸ்பர்ஸ். ஸோ நார்மலாக இப்போ ஒரு காற்று இருந்ததுன்னா போன வருடம்லாம் பார்க்கும்போது நல்ல கிழக்கு காற்று இந்த நேரத்தில் இருந்தது. ஸோ காற்று வீசும்போது அந்த பார்ட்டிகல்ஸ், சஸ்பெண்டட் பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே காற்று எடுத்துக்கொண்டு சென்று விடும், அடித்து விடும். ஸோ இப்போ காற்றே இல்லாத ஒரு நேரத்தில் என்ன இருக்குன்னா நமக்கு வந்து அது அப்படியே காற்றுலேயே தங்கிவிடும். ஸோ ஸ்லோவாக தான் அது டிஸ்பர்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ இதில் ஃபாகும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. பட் நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபாகாவே இதே மாதிரி இருக்கிறது நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த காற்று இல்லாதனால தான் அப்படியே நமக்கு வந்து தங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
பகல் நேரத்தில் எத்தனை மணி வரை இந்த நிலை இருக்கலாம்னு நீங்க கருதுறீங்க?
இல்லை, இப்போ நார்மலாக 7-8 மணி ஆயிடுச்சுன்னா நமக்கு சூரியன் வந்துட்டு அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். ஸோ பட் இப்போ வந்து காற்று இல்லாத ஒரு காரணத்தினால சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல நம்ம மத்தியானம் வரைக்கும்லாம் கூட நம்ம இது இருக்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இது டக்குன்னு டிஸ்பர்ஸ் ஆகாது. மேபி கொஞ்சம் விசிபிலிட்டி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகலாமே தவிர, பட் அப்படியே நம்ம அந்த புகை மூட்டம் மாதிரி இருக்கிற அந்த ஏசினஸ் வந்து தொடர்ந்து நமக்கு மத்தியானம் வரைக்குமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஈவினிங் திருப்பி ஈவினிங் போன பிறகு இதே மாதிரி காற்றே சுத்தமாக இல்லாமல் இருந்து விட்டால் திருப்பி இதே மாதிரி கொஞ்சம் மந்தமாக தான் நம்ம இருக்கிறதா எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி திரு பிரதீப்ஜான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.